துலாம் ராசிக்கு சூப்பர் டைமுங்க. 2025லேருந்து எடுத்துட்டீங்கன்னா 2027 எண்டு வரைக்கும் உங்களை அசைக்க ஆள் கிடையாது. அசைக்க முடியாதுன்னு கட்டவரல காட்டி இப்படி ஆட்டலாம். நீங்க மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் மாலைகள் வர வேண்டும் கேள்விப்பட்டோம். அது எல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா கரெக்டாக போய் பஞ்சமஸ்தானத்துல ராகு உட்காந்துருக்கு. சபைகள், பெரிய பெரிய மேடைகள், பெரிய பெரிய இடங்கள்ல நீங்க போய் நிற்கும் பொழுது உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாம பேன்னு உட்காந்து பார்ப்பாங்க, அவ்வளவுதான். சுபகாரியங்கள் அப்படியே அடுக்கடுக்கு அடுக்கடுக்கா நடக்கும். வீட்டுல குழந்தையா பிறக்கும், உங்க வீட்டுல கல்யாணமா நடக்கும், நீங்க என்ன ஓடுமோ அது நடக்கும். செம்ம மாற்றுங்க, அது உங்களுக்கு வேலை செய்யும் பாருங்க. ராகு குரு பார்வை வெண்கடுகு சூப்பர் மேட்ரு. கரெக்டா அதை நீங்க யூஸ் பண்ணுங்க. சுத்தி போடுறதுக்கு வெண்கடுகு முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு லேம்ப் மாதிரி எரிச்சு அதுல போட்டு வெடிச்சிட்டுனா போதும், பயங்கரமா வேலை செய்யும். குரு பார்வையில் இருக்கிறதுனால ஃபுல் லைட்டு ஃபோக்கஸே அவன் மேல தான் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக நல்லா இருக்கு. 2025 பிரச்சனையே கிடையாது, ஏ கிளாஸா இருக்கு. 2025ஆம் ஆண்டு துலாம் ராசியில துலாம் லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். நான் அடிச்ச பெல்லு உங்களுக்கெல்லாம் கேட்டதோ இல்லையோ, கடவுளுக்கு கேட்டுருச்சுடா அப்படிங்கிற நிலைமையில தான் துலாம் ராசி நண்பர்கள் இருக்க போறீங்க. இந்த பிச்சுமணி கேரக்டரை எக்ஸாக்டா நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். எங்க இருந்தவன் எப்படி எங்க போய் நிக்கிறான் பாரு அவன், எனக்கெல்லாம் டைம் கிறகம் அப்படின்னு சொல்லி மற்றவங்க பேசுற மாதிரி வச்சிருவீங்க. துலாம் ராசிக்கு சூப்பர் டைமுங்க. 2025லேருந்து எடுத்துட்டீங்கன்னா 2027 எண்டு வரைக்கும் உங்களை அசைக்க ஆள் கிடையாது. அசைக்க முடியாதுன்னு கட்டவரல காட்டி இப்படி ஆட்டலாம் நீங்க. நிஜமா சொல்றேன். ஏன்னா 2025ல 3 முக்கியமான கிரகத்தை பயிற்சி நடக்கிறது. ஒன்று ராகு கேது, ரெண்டாவது சனி பயிற்சி, மூணாவது குரு பயிற்சி. மூணுமே எவன் எங்கெங்க இருக்கணுமோ அவன் அங்கங்க இருக்கிற மாதிரி நல்ல நல்ல கிரகங்கள் எல்லாமே எந்த இடத்துல இருந்தாவோ க்ஷேமமோ அந்த இடத்துக்கு போய் உட்காந்துக்கிறது. சும்மாவே உங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இப்படி ஒரு நிலைமைன்னா என்ன சொல்ல முடியும்? இதுல பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துல குரு அப்படின்னு சொன்னா கடவுள் உங்க பக்கம் இருக்கான்னு அர்த்தம். நம்ம கேள்விப்படுவோம், கடவுள் இருக்கான் குமார் அப்படிங்கிற மாதிரி. 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்திலிருந்து ஸ்ட்ரெயிட் பார்வை லக்னத்தின் மேல ராசி மேல வருகிறது. சுபகாரியங்கள் அப்படியே அடுக்கடுக்கு அடுக்கடுக்கா நடக்கும். வீட்டுல குழந்தையா பிறக்கும், உங்க வீட்டுல கல்யாணமா நடக்கும், நீங்க என்ன ஓடுமோ அது நடக்கும். அடுத்த 1.5 வருஷத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கூடிய நிலைமையா இருந்தாலும் சரி, கண்டிப்பா ஃபாரின் போவீங்க, கண்டிப்பா ஒரு ஃப்ளைட்ல டிராவல் பண்ணுவீங்க, கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு விஷயத்த, ஒரு பெரிய பாராட்டை நீங்க கண்டிப்பா பெறுற மாதிரி இருக்கும்.
மூணாம் இடத்துக்கு குரு பார்வை, அஞ்சாம் இடத்துக்கு குரு பார்வை, இதுதான் நல்லது நடக்கும்னு சொல்ற மாதிரி பட்டியலிடுற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாம் நடக்கும், என்ன வேணா நடக்கும். மேட்ரு அதுதான். குருவுடைய பார்வை இருக்கும் பொழுது சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். தெய்வ அனுகிரகம் 100% இருக்கு. 100% அப்படின்னா எதுவும் கொஞ்சம் சதவீதம்லாம் குறையிற மாதிரிலாம் இல்லை, தைரியமா இறங்கி அடிக்கலாம். அதாவது மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் மாலைகள் வர வேண்டும்னு கேள்விப்பட்டுவோம். அது எல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா கரெக்டாக போய் பஞ்சமஸ்தானத்துல ராகு உட்காந்துருக்கு. சபைகள், பெரிய பெரிய மேடைகள், பெரிய பெரிய இடங்கள்ல நீங்க போய் நிற்கும் பொழுது உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாம பேன்னு உட்காந்து பார்ப்பாங்க, அவ்வளவுதான். தயவுசெய்து சுத்தி மட்டும் போட்டுங்க. வெண்கடுகு துலாம் ராசி நண்பர்கள் தயவுசெய்து காது கொடுத்து கேளுங்க. வெண்கடுகு கையில வச்சுக்கணும், எப்பவுமே கையில வச்சுக்கணும். வாரத்துக்கு ஒரு தான் இந்த வெண்கடுகை தூக்கி நீங்க உங்களை சுத்தி வெளியே போட்டுட்டே இருக்கணும். வெண்கடுகு நீங்க வந்து இந்த இதுல கேட்டீங்கன்னா ஆயுர்வேதா நாட்டு வைத்திய கடையில கேட்டீங்கன்னா வெண்கடுகுன்னு கேட்டா கொடுப்பாங்க. செம்ம மாற்றுங்க, அது உங்களுக்கு வேலை செய்யும் பாருங்க. ராகு குரு பார்வை வெண்கடுகு சூப்பர் மேட்ரு. கரெக்டா அதை நீங்க யூஸ் பண்ணுங்க. சுத்தி போடுறதுக்கு வெண்கடுகு முடிஞ்சா ஒரு சின்ன ஒரு லேம்ப் மாதிரி எரிச்சு அதுல போட்டு வெடிச்சிட்டுனா போதும், பயங்கரமா வேலை செய்யும். சூக்ஷ்ம ரூபத்தில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத திருஷ்டியை உடக்கக்கூடியது துலாம் ராசி நண்பர்களுக்கு வெண்கடுகு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது சனி போய் அங்க உட்கார்ந்துருக்காரு, ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ஆறாம் இடம்னா என்ன அர்த்தம்? வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய பல பேருக்கு நிரந்தர வருமானம் இருக்கும். ஆறாம் இடத்துல சனி உட்கார்ந்துருந்தானா இருக்கிறதுலே பெஸ்ட் பிளேஸ் ஃபார் சனி கிரகம் அப்படின்னு சொன்னா 3, 6, 10. யாரெல்லாம் அட்வொகேட்ஸ் இருக்கீங்களோ, லாயர்ஸ் இருக்கீங்களோ, வக்கீல்கள் இருக்கீங்களோ, ஆடிட்டர்ஸ் இருக்கீங்களோ, உணவுத்துறைகள் இருக்கீங்களோ, எந்த ஒரு வேலைகள்ல நீங்க உட்கார்ந்துருந்தாலும் சரி, நீங்க தான் ஸ்டார். எந்த கேஸா இருந்தாலும் நீங்க தான் ஜெயிப்பீங்க. யாருமே உங்களை உடைக்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பரா இருப்பீங்க. ஆண் குழந்தை பிறக்கும். அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தா குழந்தை தோஷம்னு சொல்லுவாங்க. தயவுசெய்து இந்த மூடர் கூட்டத்தை நம்பாதீங்க. அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தா ஆண் குழந்தை பிறக்கும், ஆண் வாரிசு. சாட்சாத் உங்க தாத்தாவே வந்து பிறப்பார். இந்த குழந்தை பெருசாகி நடக்கும்போது தெரியும், பாருங்க அப்பான மாதிரியே நடக்கிறான், தாத்தன மாதிரியே இருக்கான்டா அப்படிங்கிற மாதிரி உங்க வீட்டுல பசங்கெல்லாம் பேசுவாங்க. உங்க வீட்டுல பாட்டி தாத்தாலாம் சொல்லுவாங்க, உங்க பாட்டி சொல்லுவாங்க, அப்பவே இவனுக்கு ஒரு பாயாசம் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ரீசன் என்ன, ராகு அப்படி ஒரு தன்மையை கொடுக்கும். அதுவும் குரு பார்வையில் இருக்கிறதுனால ஃபுல் லைட்டு ஃபோக்கஸே அவன் மேல தான் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக நல்லா இருக்கு. 2025 பிரச்சனையே கிடையாது, ஏ கிளாஸா இருக்கு. உங்க சுய jathagam மட்டும் நல்லா இருந்ததுன்னா உங்களை அசைக்க ஆளே கிடையாது. கொடி கட்டி பறப்பீங்க, பிரம்மாண்டமா இருக்கும். லைஃப் அப்படியே மாத்துறது பார்ப்பீங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம், தைரியமா இருக்கலாம். உங்களுக்கு நெகட்டிவா சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. வழிபாடுகள்ல ரொம்ப முக்கியமானது துலாம் ராசி நண்பர்களுக்கு நரசிம்மர் ஆராதனை. நரசிம்மரை தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பானகத்தை நான் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிது நீங்களும் எடுத்துங்க, மற்றவங்க கொடுங்க, சூப்பராக மாற்றும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது மாற்றும், அற்புதமா இருக்கும்.